மோசே பிறந்தபோது உலகத்தின் அதிபதி என்ற பிசாசு அல்லா அவனை கொலை செய்ய முயன்ற உண்மை வரலாறு. இந்த மோசே பிறந்தவுடன் கிபி ஆயிரத்தி கிமு ஆயிரத்தி நானூறு உலகத்தின் அதிபதி என்ற பிசாசு அல்லா அவனை கொலை செய்ய முயற்சி செய்தான். பைபிள் தேவன் அவனை அற்புதமாக காப்பாற்றி அவன் மூலம் என்ன செய்ய நினைத்தாரோ அதை செய்து முடித்தார். இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து விடுவித்தார். மோசேயை குறித்து தேவன் கொடுத்த சான்றிதழ் மற்றும் அவன் உலகத்தின் அதிபதி என்ற பிசாசு அல்லா கொலை செய்ய முயன்ற வரலாற்றை இங்கு நாம் படிக்கலாம். கிமு ஆயிரத்தி நானூறில் மோசேயை கொலை செய்ய முயன்று தோற்று போன அதே உலகத்தின் அதிபதி என்ற பிசாசு அல்லா என்ற பெயரில் குரானில் இதே மோசே தனக்கு ஊழியக்காரன் என பொய் கூறியுள்ளான். இப்பொழுது அந்த பொய்யை தேவன் அம்பலப்படுத்துகிறார். அவனை கொலை பண்ண முயற்சி பண்ணி ஃபெயில்டு, தோத்து போயிட்டு இப்போ வந்து மோசே தனக்கு ஊழியக்காரன் அப்படின்னு கதை விட்டுருக்கான். உலகத்தின் அதிபதிங்கிற பேய், அல்லாங்கிற பேய் குரான் வழியாக கதை விட்டுருக்குறான். ஆயிரத்தி நானூறு வருஷம் நீங்கள் ஏமாந்துட்டு இருக்கீங்க. இப்போ இயேசு அதை வெளிப்படுத்திட்டார். இந்த கொலைகார பிசாசு அல்லா என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு இதே மோசே தனக்கு ஊழியக்காரன் என கிபி அறுநூத்தி பத்தில் குரான் வழியாக பொய் கூறியுள்ளது. உலகத்தின் அதிபதி என்ற பிசாசு அல்லா மோசே என்ற இந்த யூதனை அவன் பிறந்தவுடன் கொலை செய்ய முயற்சி செய்தது. பைபிள் தேவனாகிய கர்த்தர் அவனை அற்புதமாக காப்பாற்றியது பைபிளில் யாத்ராம் ஒன்று மற்றும் ரெண்டு அதிகாரங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிமு ஆயிரத்தி நானூறு இந்த யாத்ராம் என்ற யூத புத்தகத்தை எழுதியது இதே மோசேதான். இவனை போய் அவன் முஸ்லீம்னு சொல்றது எவ்வளோ பெரிய அப்சர்டான பொய்ங்கிறத நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டா சரிதான். யாத்ராகமம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலேருந்து நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன, அதாவது இந்த யாத்ராகமம் ஒன்றில் இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு வருஷ வசனத்துக்கு முன்னால் என்ன நடந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. டைமுக்காக, டைம் கன்ஸ்டன்ட்டுக்காக இதை கொடுக்குறோம். குறை இதில் இந்த பதினஞ்சுலேருந்து ஆரம்பிக்கிறோம். எகிப்து ராஜா என்ன பண்ணிட்டான், எல்லா யூத பிள்ளைகளையும் கொல்லணும்னு உத்தரவு போடுறான், யூத ஆண் குழந்தைகளை. அதுவுமன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோட பேசி, இவங்க பேரே அங்கே இருக்குது. பைபிள் எப்படி பேர் வர்றது அபூர்வம். ஏன்னா இந்த இந்த பெண்கள் வந்து எபிரேய பிள்ளைகளை காப்பாற்றுனாங்க, பையங்களை காப்பாற்றுனாங்க. அதனால பரலோக தெய்வம் அவங்க பேரை அங்கே எழுதிட்டார். பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றார். டெலிவரிக்கு வர்ற ஆம்பளை பிள்ளைகளை, எபிரேய பிள்ளைகளை, யூத பிள்ளைகளை கொல்லுங்க அப்படின்னு கட்டளை போடுறான். மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார். யூத பிள்ளைகளை காப்பாற்றிருக்காங்க, அதனால அவங்க பேர் அங்கே இருக்கு. அதனால் எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளை அழைப்பித்து, நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்றுகிற காரியம் என்ன என்று கேட்டான்.
அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள், எபிரேயன யூத ஸ்திரீகள், எகிப்திய ஸ்திரீகளைப் போல அல்ல, அவர்கள் நல்ல பலமுள்ளவர்கள், மருத்துவச்சி அவர்களிடத்துக்கு போகும் முன்னமே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள். இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பலுகி பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள். கொல்ல முடியல, யூத பிள்ளைகளை கொல்ல முடியல. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். பாருங்க, எப்படி பாருங்க, எதிர் சைட்லேருந்து தேவனை நம்புனான். அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் குழந்தைகளை எல்லாம் நதியிலே போட்டு விடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடு வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளையிட்டான். இந்த மருத்துவச்சிகள் கேட்க மாட்டாங்கன்னா கேட்க மாட்டாங்கன்னு மொத்தம் எகிப்து ஜனங்கள் அவ்வளோ பேருக்கும் கட்டளை போட்டுட்டான். யாத்ராகமம் ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். லேவியின் குடும்பத்தாரில் ஒருவன் லே லேவியின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான். இப்போ மோசேயோட அந்த வரலாறை பார்க்குறோம். உத்தரவு போட்டுட்டான். எப்படி மோசே மோசேங்கிற இந்த யூத புள்ள தப்பிச்சதுங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒரு தடவை குயிக்காக பார்த்துருவோம். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள். அதை அவள் அப்புறம் அதை ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணல் பெட்டி எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி அதில் பிள்ளையை வளர்த்தி நதியோரமாக நாணலுக்குள்ளே வைத்தாள். அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமக்கை தூரத்திலே நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியிலே ஸ்நானம் பண்ண வந்தாள். அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியை கண்டு அதன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள். அதை திறந்த பொழுது பிள்ளையை கண்டாள். பிள்ளை அழுதது. அவள் அதன் மேல் இரக்கம் போட்டு, இது எபிரேயருடைய பிள்ளைகளில் ஒன்று என்றாள். அப்பொழுது அதன் தமக்கை பார்வோனின் குமாரத்தியை நோக்கி, உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் கொண்டு வரட்டு அழை உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வரட்டுமா என்று கேட்டாள். யாரு? மிரியாம் கேட்கிறா. அதற்கு பார்வோனுடைய குமாரத்தி அழைத்து கொண்டு வா என்றாள். அந்த பெண் போய் பிள்ளையின் தாயை அழைத்து கொண்டு வந்தாள், மோசேயோட அம்மாவே. பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி, நீ இந்த பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றாள். அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை வளர்த்தாள். பிள்ளை பெரிதான போது அவள் அதை பார்வோனுடைய குமாரத்தினிடத்தில் கொண்டு போய் விட்டாள். அவளுக்கு அவன் குமாரனானான். அவள் அவனை ஜலத்திலிருந்து எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். நீங்கள் பார்த்தீங்க, இதில் கொஞ்சம் வசனங்களை முதலே படித்தோம். பட் இப்போ கடைசி அந்த எட்டு ஒன்பது பத்து ஃபுல்லாக படிச்சிருக்கோம். அதில் பார்வோனுடைய குமாரத்தி, ராஜகுமாரத்தி, இந்த பிள்ளைய அதோட அம்மா கிட்டே வளர்க்க ஒப்பு கொடுக்குறா. எபிரேய பிள்ளை, எபிரேய பிள்ளைகளை பூரா கொல்லணும்னு சொல்லி பார்வோன் உத்தரவு போட்டிருக்கான். இந்த பிள்ளை தப்பிச்சிருக்கு. இவ தான் பேர் கொடுக்குறா, ஜலத்திலிருந்து எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். இது பைபிளில் இருக்கு. கிமு ஆயிரத்தி நானூறுல இதே மோசே எழுதியிருக்கிறான். இவனுக்கு போய் மூசான்னு பேர் கொடுத்து இவன் ஒரு முஸ்லீம்னு குரானில் சொல்லி அது உண்மைன்னு நம்பிட்டு இருக்கீங்கன்னா இயேசு உங்களை அந்த தாறுமாறுக்கு இவ்வளோ நாள் விட்டுருக்காரு. இயேசு தான் தேவன். அவர் தேவகுமாரன் மட்டுமல்ல, அவர் தான் தேவன், வானத்தையும் பூமியும் படைச்சவர். அவர் தாறுமாறுக்கு உங்களை ஒப்பு கொடுத்துருக்காரு. இப்போ வாங்க என் பிள்ளைகளாங்கிறார். இதுதான் சத்தியம். இதை விட்டுட்டு பக்கா பொய்ய குரானில் அளந்திருக்காங்க. நீங்கள் தப்பிச்சுக்கோங்க, இது உங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு இயேசு கொடுத்துருக்கிற வாய்ப்பு.